எல்லாருக்கும் வணக்கம்மா. இந்த பதிவில் அரிசி பானையில் இந்த ஒரு பொருளை மறைச்சி வைங்கம்மா. நிச்சயமாக உங்கள் வீட்டில் நிறைய பணம் சேர ஆரம்பிக்கும். கஷ்டமெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். நீங்கள் இது அரிசி பானையில் வச்ச நாலே நாள்லம்மா உங்களை தேடி பணம் வரும். நம்ம சேனலில் வந்து ரொம்ப எளிமையான பதிவுகள் தான் போட்டுட்ருக்கோம்மா. அரிசி பானை அப்படின்றது வந்து மகாலட்சுமியின் சொரூபமாக இருக்கும்லம்மா. அதாவது எல்லாருக்குமே பண கஷ்டம், கஷ்டம்ன்றதை விட பண கஷ்டம் ரொம்ப அளவுக்கு அதிகமாக இருக்கும் இல்லையா? அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள்லாம் பின்பற்றி வந்த ஒரு முறையை பற்றி சொல்லித்தர போகிறேன். காலப்போக்கில் நிறைய பழக்க வழக்கங்கள்லாம் மாதிரி நிறைய மாறி போச்சு. அதனால வந்து யாருமே இதை பண்ணுறதே கிடையாது. நம்ம வீட்டில் அரிசி பானை இருக்கும் இல்லையாம்மா? அதாவது அரிசி பானை, அரிசி டப்பா, அரிசி மூட்டை, நீங்கள் எப்படி அதை கொட்டி வச்சுருந்தாலும் அந்த அரிசி இருக்கு இல்லையா, அந்த அரிசியில் வந்து மகாலட்சுமி சொரூபம் அதிகமாக இருக்குமா. மகாலட்சுமி கடாட்சம் அதிகமாக இருக்கும். நீங்கள் எப்போவுமே அரிசியை வந்து செதற விடக்கூடாது. அதே மாதிரி அரிசி கழுவும் போதோ சமைக்கும் போதோ உலையில் அரிசி போடும் போதேம்மா அரிசி சிந்தவே விடக்கூடாது, சரிங்களாம்மா? அது வந்து தரித்திரத்தை உண்டு பண்ணும். அடுத்து இப்போ சமையலுக்கு அரிசி எடுக்கிறீங்கன்னா கூட டக்குன்னு இடது கையால் கை வச்சு எடுக்கக்கூடாது, வலது கையால் தான் கை வச்சு எடுக்கணும். அந்த அழாக்கு கவுத்து போட்டு வைக்கக்கூடாதுமா, நிமித்தி போட்டு வச்சுருக்கணும். அரிசி அழாக்கு நீங்கள் அளக்குறீங்க இல்லையா, அந்த அரிசி அழாக்கு. அடுத்துமா அந்த அரிசி அழாக்க வெள்ளிக்கிழமை அந்த மாதிரி நாள்லாம் எடுத்து பூஜை அறையில் வச்சு வழிபாடு செய்யணும். இது ரொம்ப முக்கியமான விஷயமா. அதே மாதிரி நீங்கள் அரிசி எடுக்கும் போதுமா அழாக்கில் ஃபுல்லாக அரிசி எடுக்கணும்னா ஃபுல்லாக நிரப்பி எடுக்கக்கூடாது. ஒரு கொஞ்சம் அரிசி நீங்கள் எடுத்த அரிசிலேருந்து கொஞ்சம் எடுத்து எடுத்து பேலன்ஸ் அரிசி எடுத்து போ எவ்வளோ அரிசி எடுத்தாலும் கொஞ்சம் அரிசி எடுத்து அரிசி பானையில் போட்டுறணும், சரிங்களாம்மா? அப்படி பண்ணும்பொழுது அந்த அரிசி நிறைய பெருக ஆரம்பிக்கும். அடுத்துமா நீங்கள் வந்து தூங்கி எழுந்த உடனே ஃபஸ்ட்டு அரிசி பானையை அந்த அரிசி மூட்டையை தொட்டு அரிசி எடுங்க. ஏன்னா அது மகாலட்சுமி இருக்கிறதால உங்கள் கையில் வந்து வீண் செலவுகள்லாம் குறைய ஆரம்பிக்கும், நிறைய பணம் சேர ஆரம்பிக்குமா. சரி, அந்த அரிசி பானையில் இப்போ நான் சொல்கிற இந்த ஒரே ஒரு பொருளை மறைச்சி வைங்கம்மா. உங்கள் வீட்டில் நிறைய பணப்புழக்கம் அதிகரிக்கும். கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் அன்னலட்சுமி தாயார்னு ஒருத்தவங்க இருப்பாங்கல்லம்மா, கண்டிப்பாக அன்னலட்சுமி சிலை எல்லார் வீட்லேயும் இருக்கணும். ஒருவேளை உங்கள் வீட்டில் அன்னலட்சுமி சிலை இல்லைன்னா இன்றைக்கே வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்கம்மா. ஒரு சின்ன பித்தளை தட்டு, ஒரு சின்ன சிலை, அவங்க கரண்டி வச்ச மாதிரி இருப்பாங்க. அவங்க அந்த சின்ன தட்டில் பச்சரிசி நிரப்பி அது மேலே அவங்கள உட்கார வச்சு நல்லா முழுக்க அவங்க அவங்களுடைய நெஞ்சு குழி மறையிற அளவு அவங்க அரிசி நல்லா முக்கி முழுக்க வச்சிடணும். அவங்க அரிசிக்குள்ளே தாம்மா இருக்கணும். அப்படி வச்சுட்டு அவங்களுடைய கரண்டி ஒன்று வச்சுருப்பாங்க, அந்த கரண்டியில் ஒரு பருக்கை அரிசியாச்சும் வச்சிடணும். இப்படி இருந்துச்சுன்னா அவங்க வீட்டில் சாப்பாட்டுக்கே பஞ்சம் இருக்காது. நீங்கள் சொல்லலாம், என்னம்மா நான் நல்லா தான் இருக்கேன், எனக்கு சாப்பாட்டுக்கு பஞ்சமே இல்லைன்னு சொல்லிட்டு. நீங்கள் நல்லா இருந்தால் கூடமா இனி வரும் தலைமுறை உங்கள் பசங்க உங்கள் பேர பசங்க நல்லா இருக்கணும் இல்லையா? நம்ம இப்போதுலேருந்தே ஒரு சில புண்ணிய காரியங்கள் சேர்த்து வச்சோன்றப்ப அவங்களுக்கு தான் போய் சேரப்போகுது. அதனால எப்போவுமே அரிசி கரண்டியில் கொஞ்சம் சாதம் இருக்கணும். அதே மாதிரி நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஃபுல்லாக சாதத்தை வழித்து சாப்பிட்டுட்டு குண்டா காலியாக விடக்கூடாது. சாதம் ஒரு கைப்பிடியாலாச்சும் இருக்கணும். அதில் தண்ணி கொஞ்சம் ஊற்றி அதில் உப்பு போட்டு அப்படியே வச்சுட்டு போய் படுத்துக்கணும். அது மாதிரி சமையல் அறையில் எப்பவுமே ஒரு டம்ளர் தண்ணி மொண்டு வச்சுட்டு தான் போய் படுக்கணுமா. நம்ம வீட்டுக்கு நல்ல தேவதைகள்லாம் வருவாங்க. சரி, இப்போ அரிசி பானையில் என்ன மறைச்சி வைக்கணும், நீங்கள் புதைச்சி வைக்கணுன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேம்மா. இதை வந்து வெள்ளிக்கிழமையில பண்ணலாம், செவ்வாய்க்கிழமையில பண்ணலாம், அமாவாசை தினம், பௌர்ணமி தினம், எப்போனாலும் பண்ணலாமா. வீடு சுத்தபத்தமாக இருக்கும்லம்மா, அந்த டைமில் பண்ணுங்கம்மா. நாட்டு மருந்து கடைக்கு போங்க. போயிட்டு வசம்புன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அவங்க கொடுப்பாங்க. அது குழந்தைக்கும் ரொம்ப நல்லது, வீட்டில் நிறைய பரிகாரத்துக்கும் அவ்வளோ நல்லதுமா. அந்த வசம்பு ஒரு துண்டு வாங்கின்னு வந்துக்கோங்கம்மா. வாங்கின்னு வந்து ஒரு சின்ன மஞ்சள் துணி மாதிரி எடுத்துக்கோங்க, இல்லை சிகப்பு துணி மாதிரி எடுத்துக்கோங்க. ரெண்டு சிகப்பு, மஞ்சள், பச்சை, இது மூணுமே நல்ல ஆன்மீகத்துக்கு தேவையான பொருள் தாம்மா. இது மூணு துணியில் ஏதாவது ஒரு துணி கிடைச்சா கூட எடுத்துக்கோங்கம்மா. அந்த வசம்பு ஒரு துண்டை வச்சு அதுக்குள்ளே ஒரு ரூபா காயின் ஒன்று வச்சுமா, உங்கள் வீட்டில் ஏதாச்சும் சின்ன குண்டு மொழியில் தங்கம் இருந்தால் கூட மூக்குத்தியோ ஏதோ ஒன்று வச்சு கூட வைக்கலாம். தங்கம் இல்லாதவங்க பிரச்சனை இல்லை. ஒரு ரூபா காயினும் வசம்பு மட்டுமே வச்சு உங்கள் அரிசி வச்சிருக்க டப்பாவில் நல்லா உள்ளே போட்டு புதைச்சி வச்சிடணுமா. இது மாதிரி செய்கிறதால உங்கள் வீட்டில் இருக்க கஷ்டம்லாம் தீரும், செல்வமெல்லாம் பெருகுமா. இன்னொரு முக்கியமான விஷயமா, இது ரொம்ப எளிமையான பதிவு தான், ஆனால் பண்ணி பாருங்களேன், மிகப்பெரிய ரிசல்ட் கொடுக்கும். நிறைய பேர் வந்து சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டப்படுறவங்க அப்படின்றவங்க கூட இது மாதிரிலாம் இருந்தீங்கன்னு வச்சுக்கோமா, நிச்சயமாக உங்களுக்கு எந்த ஒரு பஞ்சம் இருக்கவே இருக்காது. நீங்கள் ரொம்ப நலமாக சந்தோஷமாக இருப்பீங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற தனதானியங்களில் சாப்பிட்டு உங்களால் அனு இப்போ ஒரு சில பேர் சாப்பாடு சமைப்பாங்கம்மா, சாப்பாடு சாப்பிட முடியாத அளவு வீட்டில் பிரச்சனையாக இருக்கும், திருப்தியாக சாப்பிட முடியாத அளவு உடலில் ஆரோக்கிய குறைபாடு இருக்கும், இது மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்கும். இது மாதிரி இருக்கிறவங்க கூடமா உங்களால் முடிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்க, யாருக்காச்சும் ஒருத்தருக்கு நீங்கள் சாப்பாடு வாங்கி கொடுத்தீங்கன்னாவோ, இங்கே கோயிலில் வந்து அரிசி மட்டும் சாப்பாடுக்கு வாங்கி கொடுத்தீங்கன்னாவோ அவ்வளோ நல்லதுமா, ரொம்ப சிறப்பு. அன்ன அன்னதோஷம்லாம் நீங்கும். உடல்நிலை சரியில்லாதவங்க, மன கஷ்டம் அதிகமாக இருக்கவங்க, சாப்பிட முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறவங்க யாராக இருந்தாலுமா நிச்சயமாக ஒரு பிடி சாதம் நீங்கள் ச சந்தோஷமாக சாப்பிடணும் அப்படின்றப்போ, இப்போ யாருக்காச்சும் சாப்பாடு நீங்கள் தானமாக கொடுத்தீங்கன்றப்போ உங்களுடைய அந்த பாவம்லாம் குறைய ஆரம்பிக்குமா. இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த ஒரு ரூபாய் காயின் அந்த இது நல்லா அரிசி நல்லா நடுவில் நல்லா முக்கி விட்டுறணும். அதே மாதிரி இன்னொரு விஷயம் சொல்கிறேம்மா, அரிசி வந்து ஃபுல்லாக காலி ஆகிற வரையும் சம்சாரம் பண்ணக்கூடாது. அரிசி வந்து அரை டப்பா காலி அப்படின்றப்போ அதுக்கப்புறம் ஒரு மூட்டை வாங்கிட்டு வந்து கொட்டி வைக்கணும். ஃபுல்லாக தேய்ச்சி எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்கள் வீட்டில் வந்து கஷ்டம் மேலே கஷ்டம் தான் வரும். வீட்டுக்காருக்கு வந்து இன்க்ரிமெண்ட் கிடைக்காது, வீட்டில் ஒரு ரூபாய் வந்து நிற்காது, செலவாயினே இருக்கும், கஷ்டமாக தான் இருக்கும். அதனால் அந்த அந்த வசம்பை சொறி வைக்கிறதாலமா லக்ஷ்மி கூட மகால அந்த அதுலேயே ஆல்ரெடி மகாலட்சுமி இருக்காங்க அரிசியில். இந்த வசம்பு இணையும் பொழுது உங்கள் வீட்டில் நிறைய நல்ல ஆற்றல்கள் நடக்கும், நல்லதே நடக்க ஆரம்பிக்குமா. இந்த பதிவை நீங்கள் பார்த்த உடனே பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நல்ல பதிவுமா, கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் இருக்கிற குறையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தீர ஆரம்பிக்கும், ரொம்ப நல்லதாக நடக்குமா எல்லாமே. நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் இப்போ தான் சேனல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா.